திமுகவின் வேட்பாளர் போட்டியிடக்கூடாது, பரபரப்பு தகவல். இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இப்போ நாளைக்கு வந்து திங்கட்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை அல்லாமல் அடுத்த திங்கட்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன். ம் சம்திங் எட்டாம் தேதி ஏழாம் தேதியான்னு தெரியல எலெக்ஷனு. சரி, அவன் ஏழாம் தேதி தான் நினைக்கிறேன். ஜூலை ஏழாம் தேதி நம்முடைய எப்படி சொல்றது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நடைபெறுது. ஓகேங்களா? விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்து பக்கத்து மாவட்டம். கடந்த வாரம் ஃபுல்லா கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டை பத்தி பேசணுமா? இந்த வாரம் என்னத்தை பத்தி பேசுறோம்? ஐபிஎல் பத்தி, சாரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீக்கு ஓட்டு போட்டு கிளம்பிடுவாங்க. இதுதான் ஓகேங்களா? வீடியோவை முழுமைக்கும் வந்து பாருங்க. திமுகவின் வேட்பாளர் போட்டியிடக்கூடாது, பரபரப்பு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் வேட்பாளர் யார்? அன்னியூர் சிவா. ஓகேங்களா? இந்த அன்னியூர் சிவா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஸ்டாலினுக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவராக வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட அன்னியூர் சிவா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் பண முதலைகளிடம் இருந்து பணத்தை வாரி கொட்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பணத்தை, ஒரு தெருவிற்கே லட்சக்கணக்கான பணம் என்ப என்ற ஒரு கான்செப்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ திமுகவின் வேட்பாளர் போட்டியிடக்கூடாது, போட்டியிடுவதற்கான சூழல் அவர்களுக்கு இல்லை. இடைத்தேர்தல் அப்படின்னாலே அது ஒரு எடை தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. What is எடை அப்படின்னா வெயிட், பணத்தை வைத்துத்தான் தீர்மானிக்கும் இடைத்தேர்தல். ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றியை பெறுவார்கள் அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்த வரலாறுகள் உண்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் வேட்பாளர் அங்க போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் தொடர்ந்து வந்து கூறிக்கொண்டு வருகிறார்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கே ஒரு இயலாமை நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் வேட்பாளர் போட்டியிடுவதும் போட்டியிடாததும் அது அவர்கள் அவர்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டதாக வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே திமுகவின் வேட்பாளர் போட்டியிடக்கூடாது அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கும்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஓகேங்களா? எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படியெல்லாம் மாறப்போகுது, என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் கிரியேட் பண்ண போகுது, ரீக்ரியேட் பண்ண போகுதுன்றத பார்க்கலாம். இடைத்தேர்தல் வெறும் ஜஸ்ட் ஒரு எடை தேர்தலாகவே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அன்னியூர் சிவா போட்டியிடுகிறாரா அல்லது யார் போட்டியிடுகிறார்கள் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.